ஓம் நமச்சிவாய. நாம் கோவையில் அமைந்திருக்கும், கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நேற்று இடிகரையில் அமைந்திருக்கும் வில்லீஸ்வரமுடையார் திருக்கோயில் பற்றி பார்த்தோம். அந்த ஆலயத்துக்கு அருகாமையிலேயே அமைந்திருக்கும் கோவில்பாளையம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் காலகாலேஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். கோயம்புத்தூரிலிருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் கோவிந்தபுரம் இருக்கின்றது. பஸ் ஸ்டாண்டின் பின்புற ரோட்டில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் காலகாலேஸ்வரர், தாயார் கருணாகரவல்லி, தீர்த்தம் காலப்பொய்கை தீர்த்தம். சிவனுக்கும் அம்பிகைக்கும் இடையே முருகன் வீற்றிருப்பதும் மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி அமைந்திருப்பதும் இந்த ஸ்தலத்தின் சிறப்பான விஷயமாகும். இங்கு மரகத நந்தி அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பான விஷயம். இங்கு காலசுப்பிரமணியர், கருணாகரவல்லி அம்மன் சன்னதிகள் இருக்கின்றன. சிவனுக்கும் அம்பிகைக்கும் இடையே முருகன் வீற்றிருப்பதால் இது சோமஸ்கந்த அமைப்போடு இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? நாள்பட்ட நோய் தீரவும் குழந்தை பேறு கிடைக்கவும் சுவாமி அம்பாளுக்கு தேன் மற்றும் சந்தனம் உட்பட பல்வேறு திரவியங்களுடன் அபிஷேகம் செய்கின்றார்கள். அபிஷேக தேனும் சந்தனமும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. இதனை சாப்பிடுவதன் மூலம் குழந்தை பிறக்கவும் நோய் தீரவும் வழிபிறப்பதாக நம்பிக்கை நம்புகின்றார்கள் பக்தர்கள். உண்மையாகவே அந்த வேண்டுதல்கள் நிறைவேறவும் செய்கின்றன. திருமணத்தடை விலகவும் விஷக்கடிக்கும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றது. நேர்த்திக்கடனாக பக்தர்கள் சுவாமிக்கும் அம்மனுக்கும் வஸ்திரம் சாத்தியும் நண்டின் நஞ்சுண்டேஸ்வரருக்கு இளநீர் அபிஷேகம் செய்தும் வழிபாடுகள் செய்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமைகள் என்ன? முதலில் பெரிய தட்சிணாமூர்த்தி. இந்த கோவில் ஆயிரத்து முந்நூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. ஆலங்குடியில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு இணையாக ஆசியாவிலேயே மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி இங்கு இருக்கின்றார். தட்சிணாமூர்த்தி சிலைக்கு மேல் லிங்கம் இருப்பது சிறப்பு. மூலவர் மணல் நுரையால் செய்யப்பட்டதால் தயிர், நெய், பஞ்சாமிர்த அபிஷேகம் இங்கு கிடையாது. ஆயுஷ்ய ஹோமம். இங்கு ஆயுள் விருத்திக்கு ஹோமம் நடக்கின்றது. அறுபது வயது பூர்த்தியானவுடன் சசியத்தை பூர்த்தி, எழுபது வயது பூர்த்தியானவுடன் பீமரத சாந்தி, எண்பது வயது பூர்த்தியானவுடன் சதாபிஷேகம், தொண்ணூறு வயது பூர்த்தியானவுடன் கனகாபிஷேகம் இவைகளெல்லாம் செய்யப்படுகின்றது. அவரவர் பிறந்த நட்சத்திரத்தில் இதை செய்வது சிறப்பு.
அடுத்த சிறப்பு தேன் சந்தன பிரசாதம். நாள்பட்ட நோய் தீரவும் குழந்தை பேறு கிடைக்கவும் சுவாமி அம்பாளுக்கு தேன் மற்றும் சந்தனம் உட்பட பல்வேறு திரவியங்களோடு அபிஷேகம் செய்கின்றார்கள். அபிஷேக தேனும் சந்தனமும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. நாம் ஏற்கனவே சொன்னது போல இதனை சாப்பிடுவதன் மூலம் குழந்தை பிறக்கவும் நோய் தீரவும் வழி பிறப்பதாக பக்தர்கள் நம்புகின்றார்கள். அடுத்ததாக பச்சை நந்தி. இங்கு காலசுப்பிரமணியர், கருணாகரவல்லி அம்மன் சன்னதிகள் இருக்கின்றன. சிவனுக்கும் அம்பிகைக்கும் இடையே முருகன் வீற்றிருப்பதால் இது சோமஸ்கந்த அமைப்பு கொண்ட கோவிலாகும். மரகதற்குரிய மரகதத்திற்குரிய குணங்களை கொண்ட பச்சை நிற நந்திக்கு பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெறுகின்றது. தற்போது இதன் நிறம் மாறிவிட்டது. இங்குள்ள தீர்த்தம் காணப்பொய்கை, அதாவது யமதீர்த்தமாகும். சரி, இந்த தலத்தின் வரலாறு தான் என்ன? சிவபக்தனும் சிறுவனுமான மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயதிலேயே ஆயுள் முடிய வேண்டும் என்று விதி இருந்தது. அவனது தந்தை வருந்தினார். தந்தையின் துன்பத்தை தாளாத மார்க்கண்டேயன் ஆயுள் நீடிப்பு வேண்டி சிவபெருமானை வணங்கி வந்தான். ஆயுள் முடியும் நாளில் யமதர்மன் அவனது உயிரை எடுக்க வரவே மார்க்கண்டேயன் திருக்கடையூர் சென்று அங்கிருக்கின்ற சிவலிங்கத்தை அணைத்துக் கொண்டான். இருப்பினும் யமன் பாச கயிற்றை வீசவே அந்த கயிறு சிவலிங்கத்தின் மேற்பட்டது. இதனால் கோபமடைந்த சிவன், என்னை சரணடைந்தவர் ஆயுள் நீட்டிப்பு பெறுவார்கள் என கூறி யமனை எட்டி உதைத்தார். இதனால் சாதாரண மனிதனுக்கு ஒப்பாகி பூலோகத்தை அடைந்தான். மீண்டும் யமபதவி வேண்டி கௌசிகபுரி எனும் ஸ்தலம் சென்று அங்கிருக்கின்ற நதியில் நீராடி சிவபூஜை செய்ய எண்ணினார். சிவனாக எண்ணி வழிபட கல், விபூதி, வில்வம், ருத்ராட்சம் ஏதும் கிடைக்கவில்லை. அங்கே கிடந்த குச்சியை எடுத்து ஓரிடத்தில் குத்தினான். உள்ளிருந்து நுரை பொங்கி வந்தது. மணலுடன் நுரையை சேர்த்து லிங்கம் வடித்தான். அருகில் கௌசிக முனிவர், அதாவது விஸ்வாமித்திரர் தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டார். யமனை கண்ட விஸ்வாமித்திரர், இந்த சிவபூஜையால் உன்னுடைய சாபம் நீங்கியது என்று கூறி யமலோகம் செல்ல கூறினார். யமதர்மன் விட்டு சென்ற சிவலிங்கத்தை அந்த இடத்திலேயே பிரதிஷ்டை செய்தார். பிற்காலத்தில் அங்கு கோயில் எழுப்பப்பட்டது. இப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. இங்கே பிரதோஷம், சிவராத்திரி, ஆயுஷ் ஹோமம் இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக நடைபெறுகின்றன. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை முடிக்கின்றேன். நாளை கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.